கெத்தாக வந்த senthil balaji, எழுந்து நின்று வணக்கம் சொல்லிய சீனியர் அமைச்சர்கள். பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இன்று திமுகவினுடைய எழுபது ஐந்தாவது ஆண்டு பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதுல திமுகவினுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பங்கேற்றுகிறார். அதே போல கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் விசிகவினுடைய திருமாவளவன், அதே போல தமிமுன் அன்சாரி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த பொதுக்கூட்டத்துல முதல் முறையாக, அதாவது சிறையிலிருந்து வந்து senthil balaji கலந்து கொள்ளக்கூடிய முதல் பொதுக்கூட்ட நிகழ்வாக திமுகவினுடைய இந்த பவள விழா கொண்டாட்டமானது இருக்கிறது. நாளை அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படக்கூடிய இந்த சூழல்ல senthil balaji சிறையிலிருந்து வந்ததும் முதல் முதலாக இந்த ஒரு கூட்டத்தில் பங்கேற்கிறார். அவருடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் மட்டும் இல்லாம சீனியர் அமைச்சர்களும் சரி, கூட்டணி கட்சி தலைவர்களுமே எழுந்து நின்று வணக்கம் வைத்து அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை தான் இந்த வீடியோல பார்க்க முடிகிறது.
தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, பவள விழா மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் வைர விழா கொண்டாடும். பல நூற்றாண்டுகளை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். கலைஞர் வழியிலே, தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியிலே நமது இளைய தளபதி அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு கொள்கை வழியிலே எடுத்து போவார் என்பதை நாங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.